நாம வாழ்ற இந்த உலகத்துல சுற்றுலா பயணிகள், அதாவது சுற்றுலா செல்றதுக்கு இந்த உலகத்திலே சிறந்த இடங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது சுற்றுலா பயணிகள் அதிகமா செல்லக்கூடிய பத்து இடங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் அதிகமா ஆஹ் விரும்பத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. அதாவது இது எதன் அடிப்படையில வந்து ஆஹ் இந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூகுள்ல அதிகமா சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய அளவை பொறுத்து தான் இந்த பதிவை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கூகுள்ல அதிகப்படியான மக்கள் அதிகப்படியா எந்த நாடுகளை வந்து பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்காகவும் இல்ல அவங்க வாழ்றதுக்காகவும் சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க அப்படின்ற தகவலின் அடிப்படையில தான் இந்த பத்து நாடுகளுக்கு உண்டான லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதிகப்படியான மக்கள் எந்த நாடுகளை வந்து வாழணும், சுத்தி பார்க்கணும் அப்படின்ற விஷயத்த சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க என்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். சுற்றுலா செல்வதற்கு அதிகப்படியான இடங்கள் இருக்கக்கூடிய விதமாகவும், இல்ல அவங்க வாழ்றதுக்கு ஏற்ற இடமாகவும், இல்ல அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த இடத்துக்கு நாம போய் பார்க்கணும் அப்படின்னு அதிகப்படியா சமூக வலைதளங்கள தேடப்பட்ட இடங்கள்ல டாப் டென் லிஸ்ட் நாடுகளை தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது அதிகப்படியான சுற்றுலா செல்லக்கூடிய இடமா இந்த இடங்கள் பார்க்கப்படுது. இதுக்காக மக்கள் தேடக்கூடிய, அதாவது கூகுள்ல தேடக்கூடிய இடமாவும் இருக்கு அப்படின்ற ஒரு அறிக்கையை தான் வந்து ஆய்வறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பத்து இடங்கள்ல பாத்தீங்கன்னா பத்து நாடுகளை தான் மக்கள் அதிகமா வந்து சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில டாப் டென் இடங்களை நம்ம பார்க்கலாம். உலக மக்கள் விரும்பி பார்க்கக்கூடிய நாடுகள்ல பத்தாவது இருக்கக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து தான். ஸோ இந்த சுவிட்சர்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியா சுத்தி பார்க்கறதுக்கு உண்டான சுற்றுலா பயணிகள் விரும்பக்கூடிய நாடா பார்க்கப்படுது. இதோட கூகுள்ல வந்து இதை எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஏழு லட்சம் பேருக்கும் மேலான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல சுவிட்சர்லாந்தை சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ இதனாலதான் சுவிட்சர்லாந்து வந்து பத்தாவது இடத்துல இருக்கு. அதிக சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பிரான்ஸ் தான். பிரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ பிரான்ஸும் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி பார்க்கறது சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல எல்லா இடமும் இருக்கு. ஒரு இடம் கூட நம்ம அந்த இடம் இந்த இடம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா இடமும் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடமா இருக்கு. ஸோ இதனாலதான் பிரான்ஸ் வந்து ஒன்பதாவது பிடிக்குது. சுற்றுலா பயணிகள் அதிகமா கவரக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல ஜெர்மனி வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ ஜெர்மனி வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா கூகுள்ல எவ்வளவு பேர் சர்ச் பண்ணி பாத்துருக்காங்கன்னா ஏழு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி வந்து சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ இதனாலதான் ஜெர்மனி ஏழாவது இடத்துல இருக்கு. ஜெர்மனில பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜெர்மனில அதிகமான இயற்கையான இடங்கள் வந்து அதிகப்படியா இருக்கு. இயற்கையான மலைகள் வந்து அங்க பாக்குற சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல இருக்கு. இது மட்டும் இல்லாம ஜெர்மனியோட கல்வி, உயர்தர கல்வி வந்து பாத்தீங்கன்னா இலவச கல்வி வந்து பாத்தீங்கன்னா அங்க மக்கள் வந்து ரொம்ப விரும்பத்தக்க விஷயமா பார்க்கப்படுது.
சுகாதாரமும் அங்க வந்து பாத்தீங்கன்னா இலவசமா கொடுக்குறாங்க. ஸோ கல்வியும் சுகாதாரம் இந்த ரெண்டு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இலவசமா மக்களுக்கு கிடைக்குது. ஸோ இதன் காரணமா தான் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி எட்டாவது இடத்துல வந்து பிடிக்கிறாங்க. அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல ஜெர்மனி எட்டாவது இடத்துல இருக்கு. சுற்றுலா பயணிகள் அதிகப்படியா கவரக்கூடிய இடத்துல ஜப்பான் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்கு. ஜப்பான் நாட்டை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய நாடாகவும் பார்க்கப்படுது. ஜப்பானுடைய கலாச்சாரம் மற்றும் அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து ஏகப்பட்ட இடங்கள் வந்து இருக்கிறதா பார்க்கப்படுது. கூகுள் சர்ச்சில் ஜப்பானை வந்து எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க கேட்டா கிட்டத்தட்ட எட்டு லட்சத்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல வந்து ஜப்பானை வந்து தேடி பார்த்துருக்காங்க. அதாவது அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களா இருக்கட்டும், கல்வி சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், தொழில்நுட்ப ரீதியா டெக்னிக்கல் ரீதியா பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர வளர்ச்சி சொல்லலாம். ஸோ இதுக்காகவே அதிகப்படியான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான்ல வாழ்றதுக்கு விரும்பக்கூடிய இடமா ஆஹ் பார்க்கப்படுது. அதிகப்படியான மக்கள் விரும்பக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா போர்ச்சுகல் ஆறாவது இடத்தை பிடிக்குது. ஸோ போர்ச்சுகல் வந்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் எட்டு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரம் பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கல்வித்தரம், சுற்றுச்சூழல், சுகாதாரம், இயற்கை அழகு அதிகபட்சமா வந்து இருக்கிறதா பார்க்கப்படுது. இதனாலதான் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடத்துல போர்ச்சுகல் வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது இடத்தை பிடிக்கிறாங்க. சுற்றுலா பயணிகளை அதிகப்படியா கவரக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா பிரிட்டன் தான். ஸோ பிரிட்டன் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல இருக்கு. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பத்து லட்சத்து பதினோராயிரம் பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல இந்த நாடை சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து இயற்கை காட்சிகளா இருக்கட்டும், சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடிய இடங்களா இருக்கட்டும், அப்படி சர்ச் பண்ணி பார்க்கறதுல அதிகப்படியான இடத்துல இடம் பெயர்ந்து வாழக்கூடிய, அதாவது பிரிட்டன்ல வந்து வாழக்கூடிய ஆஹ் விரும்பக்கூடிய மக்களாகவும் பார்க்கப்படுறாங்க. ஸோ இதனாலதான் பிரிட்டன் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. ஸோ உலகத்துல அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் விரும்பக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஸ்பெயின் தான். ஸ்பெயின்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சத்து பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆஹ் விரும்பி வாழக்கூடிய மக்களாகவும் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம், கல்வியின் தரம், பொருளாதாரம், சுற்றுச்சூழல், இது நம்ம அந்த சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பக்கூடிய நாடுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டா அதிகப்படியான அங்க சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப தூய்மையானதும் சுத்தமா கிளீன் கிளீனா இருக்கக்கூடிய நாடுல தான் அதிகப்படியா மக்கள் விரும்பக்கூடிய நாடாகவும் பார்க்கப்படுது. உலக சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல நியூசிலாந்து வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பத்து லட்சத்து பதினாயிரம் பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இவங்கள கூகுள்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட், இந்த நாடுகள் லிஸ்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க நியூசிலாந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதோட சுற்றுச்சூழலும், கல்வித்தரம், பொருளாதாரம், கலாச்சாரம் இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்துல ஏகப்பட்ட இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா கலாச்சார ரீதியான இடங்கள் வந்து இருக்கிறதா பார்க்கப்படுது. இதனாலதான் மூன்றாவது இடத்துல நியூசிலாந்து இருக்கு. உலக சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்திலும் உலக சுற்றுலா பயணிகள் குடியேறி அமரக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கக்கூடிய நாடு ஆஸ்திரேலியா தான். ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய நாடா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பத்து லட்சத்து முப்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை வந்து கூகுள் வந்து சர்ச் பண்ணி தேடி இருக்காங்க. ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா அதோட வலிமையான கலாச்சாரம் மற்றும் பல்கலைக்கழகம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க கல்வியும் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு பொருளாதாரம், கல்வி இது எல்லா விஷயத்திலும் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஒரு சிறந்த விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அங்க வேலை செய்யக்கூடிய நேரம் கூட பாத்தீங்கன்னா அதிகப்படியான நேரம் இருக்கக்கூடாது அப்படின்ற சட்டங்கள்லாம் வந்து ஆஸ்திரேலியா இருக்கு. ஸோ இதனாலதான் அதிகப்படியான மக்கள் ஆஸ்திரேலியாவுக்கு குடியேற விரும்புறாங்க அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுலா பயணிகளாகவும் அதிகப்படியா மக்கள் வந்து விரும்பி போறாங்க அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. இதனாலதான் கூகுள்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சத்து முப்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ இதனாலதான் ஆஸ்திரேலியா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் கவரக்கூடிய விதத்துல இருக்கட்டும், அதிகப்படியான மக்கள் வந்து குடியேற விரும்பக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு கனடா தான். கனடா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூகுள்ல ஒரு லட்சம் பத்து லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய ஆஹ் கல்வி வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆஹ் அதாவது கல்வி படிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம், உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கனடாவை தான் செலக்ட் பண்றாங்க சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உயர்தர கல்வி வந்து பாத்தீங்கன்னா அங்க ரொம்ப குறைந்த அளவுல வந்து பாத்தீங்கன்னா செலவுல வந்து நம்ம படிக்க முடிய விஷயமா பார்க்கப்படுது. இது இது மட்டும் இல்லாம மருத்துவ ரீதியான படிப்புகளுக்கு சிறந்த இடமும் கனடா வந்து பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல படிச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க அவங்களோட சொந்த ஊர்களுக்கே போனா கூட, திரும்பி போனா கூட அந்த கல்வியின் சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வந்து உயர்மட்ட கல்வியா பார்க்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு நம்ம வந்தா அந்த பல்கலைக்கழகத்தோட அங்கீகாரம், அதாவது முக்கியமான விஷயம், அங்கீகரிக்கப்படுதா பார்க்கப்படுது. உலகத்துல நம்ம எங்க போய் ஆஹ் கனடால படிச்சுட்டு நீங்க எங்க போய் டாக்டரா வந்து பணியாற்றினாலும் அந்த அந்த பல்கலைக்கழகத்துல படிச்ச படிப்பு வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டதா பார்க்கப்படுது. ஸோ நீங்க பணியாற்றக்கூடிய இடம் வெவ்வேறு இடங்களா இருந்தாலும் நீங்க படிக்கிறது கனடாவுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க சிறந்த படிப்பை தான் படிச்சிருக்கணும், சிறந்த டாக்டரா தான் இருக்கணும் அப்படின்ற விஷயமா அங்கீகரிக்கப்படுது அப்படி சொல்ல வராங்க. இது மட்டும் இல்லாம கனடா வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் இடம் பெயர்வதற்கு, அதாவது விரும்பி அந்த நாட்டுக்கு போய் கனடாவில குடியுரிமை வாங்கி அங்கே செட்டில் ஆயிடுற நாடாவும் பார்க்கப்படும். இதனாலதான் இந்த உலகத்திலே அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய நாடுகள் அப்படின்ற லிஸ்ட்லயும் முதலாவது இடத்துல கனடா இருக்கு. இது மட்டும் இல்லாம அதிகப்படியான ஆஹ் இடம்பெயர் மக்கள் வாழக்கூடிய நாடாகவும் கனடா தான் இருக்கு. ஸோ இந்த உலகத்திலேயே அதிகப்படியான மக்கள் இடம்பெயர்றதுக்கும் சுற்றுலா பயணிகளா போவதற்கும் படிப்பதற்கும் எல்லா விஷயத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய நாடு கனடா தான். ஸோ கனடால வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அரசியல் ரீதியாகவும் இருக்கட்டும், ஆஹ் மக்களை வழிநடத்தக்கூடிய விதமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், கலாச்சாரமா இருக்கட்டும், எல்லா விஷயமும் அங்க பகிர்ந்தளிக்கப்படுறதாலதான் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல கனடா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு பார்க்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஏன்னா இந்த உலகத்திலே அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய நாடுகள்லாம் இருக்கு அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ நீங்க தெளிவான மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெளிவான சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல கனடா தான் முதலிடத்துல இருக்கின்ற விஷயத்தை அவங்கள தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்புக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு தெரிவிச்சு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.